Hi guys, this is Sindhuja sithick. இந்த வீடியோவில் செவன் டேஸ்க்கு செவன் டிஃப்ரெண்ட் cerlacs வாங்க பார்த்துடலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் மக்கானா cerlac பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் கப் மக்கானா எடுத்திருக்கேங்க. இது போன் பவருக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் டென் வால்நட்ஸ் இருக்கேன். நட்ஸ் வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் போஹா அடுத்து எடுத்திருக்கேன். இது வந்து ரெட் போஹா நான் எடுத்திருக்கேன். இது ஃப்ளாட்டட் ரைஸ், அவல் எப்படினாலும் நீங்கள் சொல்லலாம். மக்கானாக்கு பாதி எடுத்திருக்கேன். அப்புறம் ten cashews, ten almonds and roasted gram வந்து அவலுக்கு பாதி எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் இப்போ கரெக்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மக்கானாக்கு பாதி ரெட் அவல், ரெட் அவலுக்கு பாதி ரோஸ்டட் கிராம். அப்புறம் நட்ஸ் வந்து டென் டென் எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்ட் மெஷர்மெண்ட். அண்ட் மக்கானா மக்கானாவை ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம். தனியாக தான் ரோஸ்ட் பண்ணும். மக்கானாவோட டெக்ஸ்சர் எப்படி இருக்கும்னா நல்லாவே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இதுதான் அதோட டெக்ஸ்சர். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தென் நட்ஸ் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு பிளேட்டுக்கு நல்லாவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவலும் பொரிகடலையும் எடுத்திருக்கேன். இதை பொட்டுக்கடலை அண்டு என்ன சொல்லுவாங்க, உடச்ச கடலை எப்படி வேணால் சொல்லலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க எல்லாத்தையுமே. இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த அளவு பவுடர் ஆயிடுச்சுன்னா நம்ம cerlac ரெடிங்க. அண்ட் இதை டூ டு த்ரீ மந்த்ஸ் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். ரெஃப்ரிஜரேட் பண்ணிங்கன்னா அதுக்கும் கூடவே யூஸ் பண்ணலாங்க நீங்கள். அண்ட் இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதில் இப்போ மூணு ஸ்பூன் cerlac எடுத்திருக்கேன். அது கூட one glass of water add பண்ணியிருக்கேங்க. அண்ட் நல்லா லம்ஸ் இல்லாமல் கிளறிக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கிளறினீங்கன்னா ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக வரும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் palm candy or dates powder கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒன் இயர்க்குள்ளே இருக்கிற பேபிஸ்க்கு இந்த cerlac நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து கொடுக்கலாம். கீ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்பவே குட் ஃபேட், பேபிஸ்க்கு நல்ல வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் வாட்டர் சேர்த்து கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வேணும்னா. இன்னும் எதுக்குங்க வெயிட் பண்ணுறீங்க? பேபிஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தியான HomeMade cerlac தயார். Second one whole grain cerlac. இது பேபிஸ் வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நோட் பண்ணிக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து தாராளமாக கொடுக்கலாம். ரைஸ் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிடுங்க. டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு டிஷ்யூ கிளாத் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஓவர் நைட் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். தென் ஹோல் கிரெயின்ஸ் ரெட் அவல் எடுத்திருக்கேன் ஆஃப் கிளாஸ். அது கூட கேஷ்யூ பத்துலேருந்து பதினஞ்சு, வால்நட் பத்துலேருந்து பதினஞ்சு, அப்புறமா வெள்ளை கொண்ட கடலை ஆஃப் கிளாஸு, கொள்ளு ஆஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். தென் உடஞ்ச கோதுமை ஆஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். And pista ten to fifteen எடுத்திருக்கேன். அப்புறம் துவரம்பருப்பு, மசூர் தால், பாசிப்பருப்பு எல்லாமே ஆஃப் ஆஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் உளுந்தம்பருப்பு ஆஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா பா பச்சை பயிறு சொல்லுவாங்க இல்லையா, அது ஆஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். இது நல்லாவே இன்க்ரீடியன்ட் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க டூ டு த்ரீ டைம்ஸ். அதே மெத்தட் தான். நல்லா வாட்டர் அதுக்கப்புறமா ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. இதையும் ஓவர் நைட் நம்ம நல்லா ட்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி பிளேட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க.
நல்லா வந்து ஒன் நைட் ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா ட்ரை ஆகிருக்கும். அதுக்கப்புறமா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அரிசியை ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ணிடலாம். டென் மினிட்ஸ் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணுங்க. கிட்டவே இருந்து பண்ணுங்க. மீடியம் ஆர் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஹோல் கிரெயின்ஸ் ஹோல் கிரெயின்ஸே அதே மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தேர்ட்டி மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் cerlac நல்லாவே சாஃப்டாக வெந்து வரும். அப்புறமா அதையும் ஒரு பிளேட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மிக்சர் ஜாரில் அரிசியும் ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து ஃப்ளேவருக்காக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா பவுடர் ஆயிரும். அரிசி அரிசி சீக்கிரமாகவே பவுடர் ஆயிரும். அதுக்கப்புறமா ஹோல் கிரெயின்ஸ் எல்லாமே அதே மாதிரி ரோஸ்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக அது வந்து பவுடராக கிடைக்காது, கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். ஸோ நான் நல்லா அரிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் கடைகளில் கொடுத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பவுடராக கூட கிடைக்கும். இல்லை வீட்டில் பண்ணிங்கன்னா அரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி எடுத்துருங்க. டூ டு த்ரீ மந்த்ஸ் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் cerlac எடுத்திருக்கேன், அது போதும், அதுக்கு மேலே எடுக்க வேணாம். ஏன்னா இது வெந்து வரும்போது கொஞ்சம் நிறையவே தான் கிடைக்கும். அப்புறம் வாட்டர் சேர்த்து நல்லா லம்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் கிளாஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். Instead of using brown sugar you can use palm candy or dates powder. அப்புறம் கீயும் சேர்த்துட்டு பேபிஸ்க்கு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்தி பேபிஸ். தேர்ட் cerlac ரொம்பவே ஈஸி அண்ட் ட்ராவல் ஃப்ரெண்ட்லியும் கூட. இதுக்கு ஒயிட் சன்னா எடுத்திருக்கேன். நீங்கள் பிளாக் சன்னா கூட எடுக்கலாம். நல்லா ஒரு ஆஃப் கப் நான் எடுத்திருக்கேன். நல்லா வாட்டரில் ரின்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதை ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ண போகிறோம். வாட்டரை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணுங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கே தெரியும். அப்புறம் பஃப்டு ரைஸ் எடுத்திருக்கேங்க, ஒன் கப் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ரோஸ்ட் பண்ண அவசியமே இல்லை, அப்படியே கிரைண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த அளவுக்கு கிரைண்ட் ஆகலை. ஸோ ஒயிட் சன்னா எடுத்துகிட்டு அதோட சேர்த்து நான் கிரைண்ட் பண்ணால் நல்லாவே பவுடராக வந்துடும். இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு டூ மந்த்ஸ் கூட. அப்புறம் டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் cerlac வந்து எடுத்துக்கோங்க. அது கூட ஹாட் வாட்டர், நல்லா ஹாட் வாட்டர் போர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா travel friendly Cerelac ready. Number four oats Cerelac. இது பேபிஸோட ஃபேவரட் செர்லாக்னு நான் சொல்லுவேன். அண்ட் ரொம்பவே நல்லது பேபிஸ்க்கு, ஃபைபர் சத்து ஜாஸ்தி இருக்கிற cerlac. இதுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஓட்ஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க, மெஷர்மெண்ட்லாம் கிடையாது. ஓட்ஸை ஒன்றுமே பண்ணலை, பொடியாக திரித்து வைக்க போகிறேன். பவுடராக்கி வச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது பேபிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பேபிஸோட ஃபேவரட்டாகவும் இது இருக்கும் கண்டிப்பாக. நல்லா ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டரை நல்லா போர் பண்ணுங்கள். நல்லா ஹாட் வாட்டரை போர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா லம்ஸே இல்லாமல் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பேபிஸோட ரொம்ப ஃபேவரட் இந்த ஓட்ஸ் கூட நீங்கள் ஆப்பிள், பனானா எதுனாலும் கொடு சேர்த்து கொடுக்கலாம். பேபிஸ்க்கு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் டேஸ்ட்டை வந்து கூட கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஃபார்முலா மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் மட்டுன்றது கிடையாது, ரொம்பவே நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி இருக்குது. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? டக்குன்னு பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணுங்கள். ஃபிஃப்த் ஒன் ரைஸ் cerlac தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி மெஷர்மெண்ட். ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்திங்கன்னா அதுக்கு ஹாஃப் மூந்தால் எடுத்துக்கோங்க. மூணே மூணு பாதாம் எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும் பேபிஸ்க்கு. இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வாட்டரை ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
அண்ட் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்மண்ட் ஸ்கின் வேணுன்னா பீல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் டூ டு த்ரீ மந்த்ஸ் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இப்போ ரெசிபி பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். நல்லா பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்கின் பீல் பண்ணிவிட்டு அதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இது பேபிஸ் வெயிட் கெயினுக்கு பக்காவாக இருக்குங்க. அண்ட் ஒரு பேன் எடுத்துகிட்டு கீ ஆட் பண்ணுங்கள். அது கூட கியூமின் சீட்ஸ் ஆட் பண்ணுங்கள். நல்லா கியூமின் சீட்ஸ் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட two spoons of rice cerlac add பண்ணியிருக்கேங்க. அப்புறம் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க கீலேயே. அப்புறம் ஒரு கப் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறமா அண்ட் மேஷ் ப பொட்டேட்டோ இருக்கு இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளற வேண்டியதுதான். இதுக்கு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே ஆப்ஷனல். உங்ககிட்ட பிங்க் சால்ட் இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆர்எல்ஸ் என் பேபி சால்ட் இல்லாமே சாப்பிடுவாங்கன்னா அப்படியே கொடுங்க, பிரச்சனையே இல்லைங்க. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? பேபிஸ்க்கு போய் கண்டிப்பாக ஃபீட் பண்ணுங்கள். வெயிட் க்ரோத்தை நீங்களே பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்பர் சிக்ஸ், இதுவும் ஒரு ட்ராவல் ஃப்ரெண்ட்லி ரெசிபி தான். மெஷர்மெண்ட் ரொம்பவே easy. One is to two தான் மெஷர்மெண்ட். நல்லாவே பொரிகடலை ஒரு பொட்டுக்கடலை ரோஸ் கிராம் எதுனாலும் சொல்லிக்கோங்க. டூ மினிட்ஸ் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த அளவு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணுங்கள். அப்புறம் பீனட் பீனட்டையும் நல்லாவே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நல்லா தோல் உறிஞ்சு வரணும், அதுதான் அதோட டெக்ஸ்சர். கண்டிப்பாக பீல் வந்து பண்ணிடுங்க ஸ்கின்னை, இல்லைன்னா கசப்பு தன்மை ஏற்படும். ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு அதையும் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு பிளாக்பெரி, அதாவது கருப்பட்டி ஆட் பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக கருப்பட்டி ஆட் பண்ண விரும்பலை அப்படின்னா ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா திரிச்சிட்டு அரிச்சிங்கன்னா கண்டிப்பாக கருப்பட்டியில் கல் இருக்கும், கண்டிப்பாக அரிக்கணும். கருப்பட்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அரிக்கணும், இல்லைன்னா நல்லாவே பவுடர் ஆயிரும். இதை நீங்கள் டூ மந்த்ஸ் கூட ஸ்டோர் பண்ணலாம். இதோட ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. Two spoons of cerlac add பண்ணிக்கோங்க. ஹாட் வாட்டர் நல்லா போர் பண்ணுங்கள். நல்லா ஹாட் வாட்டராக வச்சுக்கோங்க. நல்லா போர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் கொடுங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா cerlac ரெடி. வெயிட் கெயின் பக்காவாக இருக்கும். அண்ட் ஃபைனல் cerlac வந்து உளுந்தம்பருப்பு cerlac. இதோட மெஷர்மெண்ட் ரொம்பவே ஈஸி. உளுந்தம்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன், ரைஸ் ஆஃப் கப் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் மெஷர்மெண்ட்டே. நல்லா வாஷ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். எவ்வளோ நேரம் ட்ரை ரோஸ்ட் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வரும், நல்லா ரோஸ்ட்டும் ஆயிருக்கும். இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணுங்கள். ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த அளவு பொடியாக்கிடுங்க. நல்லாவே பொடியாயிருங்க. இதுவும் சேம் ரெசிபி தான். என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் கூட யூஸ் பண்ணுங்கள். டூ ஸ்பூன்ஸ் ஆஃப் cerlac எடுத்துக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணுங்கள். நல்லா லம்ஸ் இல்லாமல் கிளறுங்க. மறுபடி அதை ஸ்டவ்வில் வச்சு கிளறுங்க. இப்போ நான் சொன்ன ஏழு செர்லாக்கும் நீங்கள் ஏழு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேபிஸ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டுக்கும் நான் பக்கா கேரண்டி. டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இதுலேயும் நான் பவு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து palm candy or dates powder கூட ஆட் பண்ணலாம். கீ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு குட் ஃபேட். குழந்தைங்களோட டயட்டில் கீ ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எப்பயும் ஒரே மாதிரி ராகி அதை மாதிரியே கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் cerlacs கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்க போகுது நம்ம சேனலில்.